புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha College Road, Salem.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mr Gold Refined Sunflower Oil.
Cinema வட்டாரத்தில் இப்போ பரபரப்பாக பேசிக்கிட்டு இருக்கிற விஷயம் என்னென்னா, அந்த கேரளாவில் நடக்கிற அந்த பாலியல் ரீதியான பிரச்சனைக்கு ஒரு ஹேமா கமிட்டின்னு ஒரு கமிட்டி போட்டு அது என்னென்ன ஒரு பெரிய தாக்கத்தை மலையாள இண்டஸ்ட்ரியில் ஏற்படுத்திருக்கு எல்லாருக்கும் தெரியும். கடந்த சில தினங்களாக அதுதான் பெரிய பரபரப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அங்கே தான் பிரச்சனை இருக்கா, வேற மொழிகளில் பிரச்சனை இல்லையா, அப்போ தமிழில் பிரச்சனை இல்லையா, தெலுங்குல இல்லையா, கன்னடத்தில் இல்லையான்னு ஒரு கேள்விகள் வருது. இப்போ நம்ம தெலுங்கா கன்னடமான்னு பார்க்கறத விட இங்கே நம்ம தமிழில் இருக்கோம். அப்போ தமிழில் அந்த பிரச்சனை இல்லையா அப்படின்னா, அந்த பிரச்சனை இருக்கா இல்லையான்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இங்கே அமைப்புகள் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த பிரச்சனை இருக்குங்க, இதை பேசுவதற்கு யார் இருக்கா, இல்லை அந்த பிரச்சனையை நான் யார்கிட்ட கொண்டு வரணும் அப்படின்னு இங்கே எந்த விதமான கமிட்டியோ இல்லை யார்கிட்ட தகவலை சொல்கிறதோ எதுவுமே தெரியாமல் இருக்குது. அப்படி தெரியாமல் இருக்குன்னு சொல்கிற நேரத்தில் தான் நேற்று வந்து vishal வந்து ஒரு தகவலை சொல்கிறாரு. நீங்கள் வந்து யாராக இருந்தாலும் உடனடியாக தகவல் சொல்லுங்க, நாங்கள் அதுக்காக ஒரு கமிட்டி அமைக்கிறோம்னு சொல்கிறாரு. இன்னும் ஒரு படி மேலே போய் என்ன சொல்கிறாருன்னா, யாராவது உங்களை தவறாக அணுகினால் இல்லை தப்பாக உங்ககிட்ட அவங்க பிஹேவ் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சால் செருப்படுத்து அடிங்க அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை, பெரிய வார்த்தையை அவர் பயன்படுத்திட்டார்.
இதெல்லாம் வந்து தவிர்க்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அந்த பெண்மணிக்கு மனத தைரியம் வேணும். அந்த பெண்மணி வந்து செருப்பால் அடிக்கணும், செருப்பால் அடிக்கணும் அந்த மாதிரி ஆளுங்களை. அதுதான் நான் சொல்லுவேன்.
அவர் பயன்படுத்தின கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நடிகை, அந்த நடிகை சொல்றாங்க என்கிட்ட நிறைய செருப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி, அந்த நடிகை குறித்ததான பேரையும் சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க vishal ட்ட. அவர் யாருன்னே தெரியாதுன்ட்டாங்க. நான் எந்த நடிகையை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும், எந்த நடிகை அவ்வளோ செருப்பு வச்சிருக்கேன்னு சொன்னாங்கன்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்படி பரபரப்பாக போயிட்டு இருந்தாலும் இந்த தீர்வு இதில் கிடைக்குமா, ஒரு பாலியல் ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்குமா அப்படின்னா தொடக்க புள்ளியாக கேரளாவில் ஆரம்பிச்சிருக்காங்க. இது நாடு முழுக்க போகுமா, இது எங்கே போகும் அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தமிழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேர் குறிப்பிடாம சில நடிகர்கள் இருக்காங்க, பேர் குறிப்பிட விரும்பாத சில நடிகைகள் இருக்காங்க. இவங்க நேரடியாகவே நான் பாதிக்கப்பட்டிருக்கேன், எனக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டில் இந்த நெருக்கடி இருக்கு, இந்த இயக்குனரால் இந்த நெருக்கடி இருக்கு, இந்த பிரச்சனை இதனால் நடந்திருக்குன்னு சொல்லி முன்னாடிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் எழுத்துப்பூர்வமாக கொடுத்ததில்லை. அவங்க வந்து ஓரலாக கொடுத்து எங்களுக்கு இதை வந்து தீர்த்து கொடுங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அப்படி கேட்கிற நடிகைகளுக்கு பல நேரங்களில் வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இப்போ கேரளாவில் இது கிளம்பி இருக்கிறதுனால hema committee மாதிரி தமிழில் ஏதாவது போட்டால் அந்த புகார் கொடுத்த நடிகைகள் மீண்டும் முன் வந்து மறுபடியும் அவங்க போல்டாக பேசுவாங்களா அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. நடிகர்களில் பல பேருக்கும் இப்போ உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும். ஏன்னா எந்த பெரிய நடிகர்களாக இருந்தாலும் இல்லை பிரபலமான நடிகர்களும் இது சம்பந்தமாக இது வரைக்கும் வாய் திறந்து எந்த கருத்தையும் சொல்லவே இல்லை. அது சரின்னு சொல்லலை, தப்புன்னு சொல்லலை. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, எல்லாருக்கும் பழமொழி தெரியும், நம்ம வந்து குறுகுறு நெஞ்சு வந்து குறுகுறுத்துக்கிட்டே இருக்கும். தவறு இருந்ததுன்னா நம்ம எங்க சொல்லிடுவாங்களோ, இல்லை நம்ம மேலே ஏதாவது பிரச்சனைகள் வந்துருமோ, நாம ஏதாவது கருத்து சொன்னோம்னா வேற எதை எங்கேயாவது, ஏன்னா எல்லா இடங்களையும் மிச்சம் வச்சிருக்காங்க, எல்லாருக்கிட்டையும் அந்த பிரச்சனை இருக்கு, அது எங்க வெளியில வந்துருவோம்னு பயப்படுறாங்க. நம்ம பொறுத்திருப்போம். தமிழ்ல வந்து நிச்சயமா போல்டான நடிகைகள் நிறைய பேர் இருக்காங்க. அது பெரும்பாலும் அந்த இயக்குனராக இருக்கிற நடிகை கூட நேற்று ஒரு கருத்து சொல்லியிருக்காங்க, இங்க வந்து பேசுகிற அந்த அமைப்பில் இருக்கிறவங்க அவங்க முதல்ல சரியா தங்களை வந்து முன்னாடி கொண்டு வந்து பெருசா பேசணும், இல்லைன்னா இதுக்காக அவங்க முன்னெடுக்கணும்னு நிறைய விஷயம் சொல்லியிருக்காங்க. வெயிட் பண்ணுவோம் என்ன பண்றாங்க. இப்போ மலையாள இண்டஸ்ட்ரியில் அந்த பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, தமிழ்ல இருக்கான்லாம் நம்ம பேசணும் இல்லையா. இன்னொரு பிரச்சனை வந்து 2 நாளாக காட்டு தீயா பரவிக்கிட்டு இருக்கு. அது காமெடி நடிகர், குணச்சித்திர நடிகர் தனக்கு தனியாக ஒரு அடையாளத்தை உருவாக்கி வச்சிருக்கிற yogi babu பத்தி இங்க ஒரு இண்டஸ்ட்ரி ஃபுல்லா ஒரு பெரிய பரபரப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. yogi babu வை என்னை தொடாத அப்படின்னு சொல்லிட்டாரு ஒரு பிரபல நடிகர், அதை யோகி பாபுவே சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து வந்து இண்டஸ்ட்ரி முழுக்க ஓடிக்கிட்டு இருக்கு. அதுல உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்னு பாக்குறதுக்கு முன்னாடி அவர் சொன்ன அந்த தொடாதேன்னு சொன்ன நடிகர் பெரிய உச்ச நடிகரா இருக்காரு. அவர் வேற யாரும் இல்லை, ajith தான். ajith குறித்து இங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் அவர் எப்படிப்பட்டவர், எப்படி மற்றவங்க கிட்ட நடந்துப்பாரு. சின்ன நடிகர்களா இருந்தாலும் சரி, இல்லைன்னா தன்கிட்ட அந்த ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து வேடிக்கை பார்க்கிற வருகிற யாரா இருந்தாலும் சரி, கட்டி அணைச்சுதான் பேசுவார்னு எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்டவர் எப்படி சக நடிகரை தொடாதேன்னு சொல்லுவார்னு, அப்ப அதுல ஏதோ ஒரு பெரிய தவறான ஒரு விஷயம் இருக்குன்னு தான் எல்லா பக்கம் போயிட்டு இருக்கு. இதுக்கு இடையில பாத்தீங்கன்னா இப்ப அந்த நடிகர் குறித்து, அதாவது எந்த நடிகர்னா yogi babu குறித்து பெரிய பரவலா போற விஷயத்துல இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவர் ரொம்ப டார்ச்சர் பழி, தப்பான நபர், அவரால் தயாரிப்பாளர்களாக மாட்டி சிக்கி சீரழிறாங்க, இயக்குநர்கள் பயங்கரமா புலம்புறாங்க அப்படின்னு பல கருத்துக்கள் சொல்றாங்க. நீங்க ஒரு நடிகரை குறித்து விமர்சிப்பது தப்பே கிடையாது, என்ன வேணா சொல்லலாம். ஆனால் அந்த நடிகருடைய தனிப்பட்ட விஷயம் இருக்கு. அந்த நடிகர் தவறான நடிகர், ஒரு குப்பை நடிகர், இல்லைன்னா ஒரு அதாவது எழுதப்படாத வார்த்தையா சொல்லப்படுகிற இந்த வார்த்தையெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. 3ஆம் தர 4ஆம் தர வார்த்தையா இருக்கிற ஈத்தரை அப்படின்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்துறாங்க. இப்படியெல்லாம் பேசி விமர்சனம் பண்ணணுமா? இதுதான் இன்னைக்கு பேசு பொருளா மாறி இருக்கு. மிக ஒரு பெரிய உயரத்துல நாங்க போயிட்டோம்னு நினைக்கிற பலரும் ஒரு தனிப்பட்ட நபரை குறித்து தொடர்ந்து அடிக்கிற விஷயம் இருக்குல்ல. இதற்கு yogi babu தரப்புல இருந்து ஏதாவது பதில் வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா எந்த பதிலும் வரவே இல்லை. ஆனால் ரொம்ப கிளவரா என்ன பண்றாருன்னா, ஒரு புகைப்படத்தை போடுறாரு, இன்னொரு புகைப்படத்தை போடுறாரு, இந்த புகைப்படங்களே பதிலாக மாறும் அப்படின்னு சொல்லி அது பதிலாக மாறிக்கான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா மாறி இருக்கு. அவர் ajith வந்து அவரை வந்து ஒரு போட்டோ எடுக்கிற மாதிரி ஒரு போட்டோ போட்டிருந்தாரு. அந்த போட்டோ புகைப்படம் மட்டும் கிட்டத்தட்ட 1 மில்லியன், கிட்டத்தட்ட 2 மில்லியன் நோக்கி ஓடு இருக்கு. அப்ப எவ்வளவு தூரம் மக்கள் இந்த கருத்துல உண்மை இருக்கா இல்லையான்னு பாக்குறாங்கன்னு பாருங்களேன். அதனால பொது வழியில பேசுகிற எல்லாரும், அது நானா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும், பேசுகிற நபர்கள் விமர்சனங்கள் மீது வைக்கும்போது சரியான விமர்சனத்தை வைத்தால் அதற்கு பதில் கிடைக்கும். ஆடியன்ஸும் உங்களை ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. நீங்க சொல்ற விஷயத்தை நீங்களே மாத்தி பேசுனீங்கன்னா உங்கள் மீதான நம்பகத்தன்மை குறைஞ்சிரும்ன்றத இனிமேலாவது புரிந்து கொண்டால் மகிழ்ச்சி.
சமீபத்தில் வந்து வெளியான படங்கள்ல 2 படங்கள் விமர்சன ரீதியா பல பரபரப்புக்கு இடையில மாட்டிக்கிச்சு. ஒரு படம் பார்த்தீங்கன்னா kottukaali, அது sivakarthikeyan அது வந்து அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு, சூரி அதில் நடிச்சிருக்காரு. அந்த படம் வந்து வணிக ரீதியான படமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லார்கிட்டையும் இருக்கு. அது வணிக ரீதியான படமே இல்லை. ஆனால் அந்த படத்திற்கு சர்வதேச அரங்கில் பல விருதுகள் கிடைச்சிருக்கு. அப்படி சர்வதேச அரங்கில் விருதுகள் கிடைத்த ஒரு படத்தை தேட்டருக்கெல்லாம் நீங்க கொண்டு வந்து சேர்த்தது மிகப்பெரிய தவறுன்னு ஒரு கூட்டமும், இல்ல இல்ல அவருக்கு விருப்பம் இருக்கு தேட்டரில் எடுத்துட்டு வந்திருக்காரு, பார்க்குற ஆடியன்ஸ் அந்த படம் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லட்டும், இல்லைன்னா அவங்களே தீர்மானிக்கட்டும், ஜட்ஜுகளை அவங்களே மாறிக்கிட்டோம், ஏன்னா காசு கொடுத்து பார்க்குற ஒரு ஒரு ரசிகனும் தான் தீர்ப்பு சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிறவர்களும் இருக்காங்க. இதுக்கு இடையிலே பார்த்தீங்கன்னா அந்த kottukaali குறித்து ameer ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அந்த கருத்து பலராலும் ஆமோதிக்கப்படுது, பலரால் விமர்சிக்கப்படுது. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, மக்கள் மீது sivakarthikeyan ஒரு வன்முறையை திணிச்சிருக்காரு kottukaali மாதிரி படத்தை கொடுத்து. அந்த படம் வந்து ஒரு ஓடிடியில் மட்டுமே ரிலீஸ் பண்ணியிருந்தாருன்னா தியேட்டருக்கு வராமல் இருந்தால் அந்த படத்தை கொண்டாடி இருப்பாங்க, இதை ஏன் அவர் கொண்டு வந்து திணிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி நான் எடுத்திருந்தால், அதாவது ameer எடுத்திருந்தால் அந்த படத்தை நான் தியேட்டருக்கு எடுத்துட்டு வந்திருக்க மாட்டேன்னு ஒரு கருத்து இன்னைக்கு வந்து அந்த இணையம் முழுக்க, அதுவும் இண்டஸ்ட்ரி முழுக்க ameer மீதான 2 வேறுபட்ட சர்ச்சைகள் ஏற்படுத்தியிருக்கு. இது sivakarthikeyan தரப்புல இருந்து இதுக்கு எந்த பதிலும் வரல. ஆனா ஒரு அப்டேட் மட்டும் வந்துச்சு. என்ன அப்டேட் அப்படின்னா, இதே வினோத்தோடு, kottukaali இயக்கிய வினோத்தோடு மீண்டும் ஒரு படம் தயாரிப்பதற்காக இயக்குவதற்காக அவருக்கு வாய்ப்பு கொடுத்திருக்காரு. அந்த படத்தை தானே நடிக்கிறதாகவும் சொல்லியிருக்காரு sivakarthikeyan சொல்றது தான் புதிய அப்டேட்டா அதுல பார்க்கப்படுது. இதே மாதிரி 2 படம் சொன்ன இல்லைங்களா, இப்ப kottukaali குறித்து sivakarthikeyan வந்து ஏதோ சூரிய கூப்பிட்டுட்டு வந்து காலி பண்ணிட்டாருன்னு பேசுற கூட்டம் இருக்கு. ஆனால் சூரிக்கு ஒவ்வொரு படமும் ஒவ்வொரு ஜானரும் அவரை ஒரு காமெடி நடிகர்ன்ற அந்த அந்தஸ்துல இருந்து உயர்த்தி வேற தளத்துக்கு எடுத்துட்டு போயிடுச்சு. நீங்க எல்லாருக்கும் பெரிய சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்ப பாத்தீங்கன்னா இன்னொரு படம் நம்ம பேசணும் இல்லையா, அது எந்த படம்னா vaazhai. அது வந்து யதார்த்த வாழ்வியல நிஜமா பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்த ஒரு விபத்தை வந்து அந்த படம் சுட்டி காட்டுது. அந்த விபத்தில பாதிக்கப்பட்டு மரணம் அடைந்த ஒருவருடைய சகோதரன் தான் அந்த படத்தை இயக்கியிருக்கிற mariselvaraj. அவங்க அக்கா தான் அந்த வாழை தார்களை ஏற்றி வந்த அந்த லாரியில வந்து அவங்க உடல் நசுங்கி இறந்து போயிட்டாங்கன்றது தான் நம்ம வந்து வேதனையான உண்மை. ஆனால் அங்கே பார்த்து அந்த படம் வந்து இன்னைக்கு சக்க போர்டு போடுது, பெரிய லெவலில் வசூலை தருது. ஆனாலும் இப்படி விமர்சன ரீதியாகவும் அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நல்லா சொல்லிக்கிட்டு இருக்க அதே நேரத்துல இந்த உண்மை சம்பவத்துல பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் வந்து உண்மை யதார்த்தம் நான் பாதிக்கப்பட்டேன்னு சொல்லி தான் அந்த படத்தை வந்து என்னுடைய பயோகிராஃபின்னு சொல்லி தான் அவர் வந்து mariselvaraj அந்த படத்தை எடுத்திருக்காரு. அப்படி எடுக்கிற விஷயத்துல எல்லா உண்மைகளையும் சொல்லியிருக்கணும். பல விஷயங்களை அவர் மறுத்துட்டாரு, பல விஷயம் மறைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி இப்ப விமர்சன ரீதியா வேறு ஒரு களத்துல அங்க ஓடிக்கிட்டு இருக்கு. என்ன அப்படின்னா, பேட்மா நகர்னு அங்க ஒரு பக்கத்துல ஒரு கிராமம் இருக்கு. அந்த இடத்துல இருந்து பலரும், அதுவும் குறிப்பா இஸ்லாமியர்கள் ஓடி போய் நிறைய பேர் உதவி செய்தாங்க. அந்த உதவிகளை எல்லாம் மாரி செல்வரை மறைச்சிட்டாரு. அது மாதிரி வேற்று சமூகத்தை சேர்ந்தவர் பல பேரும் ஓடி போய் அந்த நேரத்துல விபத்து நடந்த அந்த நேரத்துல போய் ஓடி செஞ்சு உதவி செஞ்சாங்க. இது எல்லாவற்றையும் மறைச்சிட்டாரு. இதை விட மிக கொடூரம் என்னன்னா, அந்த விபத்தில் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு 2 கால்களையும் இழந்த ஒரு பெண்மணி, நான் அந்த வாழைத்தாரை ஏற்றிட்டு போன அந்த லாரியில போய் அங்கே வேலை செஞ்சுட்டு அந்த லாரியில நானும் பயணம் பண்ணேன். அந்த லாரி கவிழ்ந்து உருண்டு விழுந்ததுல நான் என்னுடைய கால்கள் ரெண்டும் வந்து நசுங்கி கால்கள் எடுத்துட்டாங்க. 25 ஆண்டுகளாக 2 காலும் இல்லாமல் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். மிக மிக ஏழ்மை நிலையில இருக்கேன், வறுமையில இருக்கேன் நான். இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு வாழ்வாதாரமே இல்லை. என் தொடர்பான விபத்து குறித்த ஒரு படம் வந்திருக்கு, அப்ப எனக்கு ஏதாவது ஒரு நன்மை கிடைக்குமான்னு சொல்லி அவங்க வந்து ஆதங்கப்பட்டு சில வீடியோக்கள் சில இடங்களுக்கு சொல்லும் போது அதுவும் தடுக்கப்படுவதாக, அவர் போய் மிரட்டப்படுவதாக வருகிற செய்திகள்லாம் கேட்கும்போது ரொம்ப வேதனையா இருக்கு. ஆனால் mariselvaraj மிக சிறந்த மனிதராக பார்க்கப்படுறாரு. சாதிகளுக்கு அப்பாற்பட்டு நிறைய விஷயம் சொல்லணும் ட்ரை பண்றவர். இந்த பெண்மணிக்கு ஏதாவது உதவி செஞ்சார்னா உண்மையிலே அவருக்கான அந்த உயரம் இன்னும் அதிகமாக போகும். அதை விட இன்னொரு காரணம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த கதையை வேறொரு கதாசிரியர், ஒரு நாவலாசிரியர், அவர் சாகித்ய அகாடமிலாம் வாங்கியிருக்காரு. அந்த விருதுகளை வாங்கி அந்த நாவலாசிரியர் சொல்றாரு, இந்த vaazhai சம்பந்தமான விஷயத்தை நான் ஏற்கனவே ஒரு சிறுகதையை எழுதிட்டேன். என்னுடைய சிறுகதையில நான் என்னென்னலாம் சொல்லியிருக்கணும், என்னென்ன விஷயங்களை காட்சிப்படுத்தியிருக்கணும், எழுத்து வடிவில் நான் சொன்ன எல்லாவற்றையும் ஒரு காட்சி வடிவில் கொண்டு வந்து காமிச்சிருக்காரு.
நான் வந்து அச்சு ஊடகத்தில் ஒரு கதையாக எழுதின அதே விஷயத்தை தான் இப்போ வாழைங்கிற படமாக காட்சி ஊடகமாக மாற்றி எடுத்துருக்கிறாங்க. என்னுடைய சிறுகதையில் வரக்கூடிய அத்தனை விஷயங்களும் திரைப்படத்தில் இருக்கிறது.
ஆக மொத்தம் வாழையினுடைய ஒட்டுமொத்த அந்த வேதனையும் வலியும் நான் தான் முதல்ல சொன்னேன். எனக்கான மிகப்பெரிய அங்கீகாரம் தான் அது. என்னுடைய படைப்பை தான் அவர் எடுத்து படமா எடுத்திருக்காருன்னு சொன்ன உடனே அதற்கு mariselvaraj பதில் என்னவா இருந்தது அப்படின்னா, நான் அந்த சிறுகதையை படிக்கவே இல்லைங்க, இதெல்லாம் சர்ச்சை உருவான பிறகுதான் நான் இப்பதான் அந்த சிறுகதை படித்தேன், ஆனா அவரும் எழுதியிருக்காரு, அவர் எழுதின அவருக்கு நன்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஒற்றை வரியில முடிச்சிட்டாரு. உண்மையிலேயே யதார்த்தத்துக்கு நெருக்கமாக அந்த படம் இருக்கிறதுனால, அதுவும் ரெண்டாவது வந்து வாழ்வியலை அந்த படம் சொல்வதோடு அந்த வலியை சொல்றதுனால இந்த படம் பெரிய பேரை பெறுகிறது. ஆனால் இப்படி உண்மை சம்பவங்களை எடுக்கும்போது பல யதார்த்தங்களை மறைச்சிட்டு எடுத்தா அந்த படைப்பாளி நிறைய விமர்சனத்துக்குள்ளாவார். அப்படித்தான் mariselvaraj மாறி இருக்காரு. ஒருவேளை இனி அடுத்து வர படைப்புகள்ல அவர் இந்த மாதிரியான சர்ச்சைகள்ல சிக்காம வேறு ஒரு படைப்பை தந்தால் அவருக்கான உயரம் இன்னும் மேலே போயிட்டே இருக்கும். பொறுத்திருப்போம் என்ன செய்யறாருன்னு. இப்போ வந்து thuglife னு ஒரு படம் போயிட்டு இருக்கு, உங்க எல்லாருக்கும் தெரியும். அந்த படத்துல வந்து simbu வந்து பயங்கர பரபரப்பா நடிச்சுக்கிட்டு இருக்கார். கமலஹாசனுக்கு ஈக்குவலா அவருக்கான ஒரு கதாபாத்திரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அவருக்காக கதையே மாத்தி எழுதுறார் மணிரத்னம் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம். தெரியாத விஷயமா தான் தெரிஞ்சுங்க. ஏன்னா அவருக்கு முதல்ல சொல்லப்பட்ட கதை ரொம்ப சின்னதா இருந்தது, இந்த போர்ஷன்ல எனக்கு நடிக்க விருப்பம் இல்லைன்னு சொன்ன மாதிரியும், அதன் பிற்பாடு பல நடிகர்கள் அந்த படத்திலிருந்து விலகின பிறகு மீண்டும் simbuவையே தேடி போய் அவருக்கான அந்த கதையை, அவருக்கான போர்ஷனை ரொம்ப எலாபரேட்டா பண்ணி கமலஹாசன் ஈக்குவலா அவரை கொண்டு வந்து நிறுத்தின உடனே மிக மகிழ்ச்சி அடைந்து எல்லா டேட்டையும் ஒதுக்கி thuglife கொடுத்துட்டாரு. யாருக்கு வாழ்க்கை கிடைக்கிறதோ இல்லையோ, யாருக்கு லைஃப் கிடைக்கிறதோ இல்லையோ, simbuக்கு மிகப்பெரிய லைஃப் thuglife மூலமா கிடைக்கும்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா simbu வந்து படப்பிடிப்புக்கு லேட்டாக வருவார், தாமதமான விஷயங்கள் செய்வார், சொன்ன டேட்டில் வரமாட்டார், கால் ஷீட் சொதப்புவார், எல்லா இடங்களிலும் நிறைய விமர்சனங்களுக்கு உள்ளான அந்த Simbu இந்த thuglife ல மிக நேர்த்தியாக சொன்ன நேரத்துக்கு வராருன்னு சொல்றதுதான் மிக மிக முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இன்னொரு விஷயம் என்னன்னா, நடிகர்களுக்கு ஏதாவது உடல்நல குறைவு அசௌகரியங்கள் இருந்ததுன்னா அந்த ஷூட்டிங்கை கேன்சல் பண்ணுவாங்க. அதனால எத்தனை லட்சம் லாஸ் ஆனாலும் அவர்கள் கவலைப்படுவதில்லை. தயாரிப்பு நிறுவனத்துக்கு பட்ஜெட் வந்து எகிரிக்கிட்டே இருக்கும். ஆனால் இந்த முறை என்ன பண்ணியிருக்காரு Simbu அப்படின்னா, அவர் ராஜஸ்தான்ல ஷூட்டிங்னாலும் முன்னாடியே போயிடுறாரு, பாம்பேல ஷூட்டிங்னாலும் முன்னாடியே போயிடுறாரு, எந்த ஊர்ல ஷூட்டிங்னாலும் அவர் முன்னாடி போய் ரிஹர்சல் பார்த்துக்கிறார். இப்போ ஒரு சண்டை காட்சியை சென்னையில பிரசாத் ஸ்டுடியோல எடுத்திருக்காங்க. ஒரு 2 நாட்கள் அந்த காட்சி எடுக்கப்பட்டிருக்கு. அன்பறிவு தான் அந்த ஸ்டண்ட் கோரியோ பண்ணியிருக்காரு. அவர் உங்களுக்கே தெரியும், மிக பிரமாதமான ஒரு ஸ்டண்ட் கோரியோகிராஃபர். அவருடைய அந்த கோரியோவில் வந்து Simbu வந்து ரொம்ப சிரமப்பட்டு நடிச்சிருக்காரு. ஏங்க ஸ்டண்ட்னா சிரமப்பட்டு தான் நடிப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது அந்த சிரமம் இல்லைங்க. உண்மையிலேயே அவருக்கு வந்து அப்போ பயங்கரமான காய்ச்சல் இருந்திருக்கு. இப்போ பல இடங்கள்ல வைரஸ் காய்ச்சல் மாதிரி அவருக்கு காய்ச்சல் 2 நாளா இந்த ஷூட்டிங்கே கேன்சல் பண்ணிடலாம், பரவாயில்லைங்க, நீங்க நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு இயக்குனர் சொல்லியிருக்காரு. இருந்தாலும் நான் நடிச்சு கொடுக்குறேன்னு வந்து 2 நாட்களும் அந்த சண்டை காட்சியில Simbu மிரட்டி இருக்காராம். அந்த அவுட்புட் அவ்வளோ நல்லா வந்திருக்கான். இது எல்லாம் அங்கிருந்து வருகிற தகவல்கள். படம் வரும்போது தான் தெரியும் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ Simbuக்கு இன்னும் ஒரு 15 நாட்கள் தான் thuglife ல போர்ஷன் பெண்டிங் இருக்கு. அது முடிந்தா Simbuவோட அந்த thuglife உடைய கேரியர் கம்ப்ளீட்டா முடிஞ்சிடும். அப்புறம் டப்பிங் முடிச்சு படம் நம்ம கண்ணுக்கு விருந்தாக வரப்போகுது. சார் வெயிட் பண்ணுவோம், Simbuக்கு இது thuglife வாழ்க்கை கொடுக்குமா, ரசிகர்களுக்கு எப்படி ஒரு கொண்டாட்டமா இருக்கும் அப்படின்னு. வழக்கமாக vijay படங்கள்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா படம் அறிவிக்கப்பட்ட நாள்லேருந்து ரிலீஸ் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பரபரப்பு எப்போவுமே வந்து இணையத்தை தெறிக்க விட்டுக்கிட்டே இருக்கும். சினிமா இண்டஸ்ட்ரியே அடுத்தடுத்து அப்டேட் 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 கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. எந்த அப்டேட் வந்தாலும் அது வந்து பயங்கரமாக பேசப்படும். ஆனால் என்ன நடக்குதுன்னே தெரியல, என்ன அதுக்குள்ள மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னே தெரியல. இந்த goat படம் இதுதான் அவருடைய கடைசி படத்தினுடைய முந்தைய படம். ஏன்னா இன்னொரு படம் பெண்டிங்ல இருக்கு. ஆனால் இந்த படத்தை அடுத்து அவர் நேரடி அரசியல் களத்துக்குள்ள வரப்போறாருன்னு சொன்ன உடனே இந்த படம் சம்பந்தமான விஷயம் சொன்னதுல இருந்து ரிலீஸ் இப்ப இன்னும் ஒரு சில தினங்கள்ல ரிலீஸ் ஆக போகுது. இது வரைக்கும் அது ஒரு பெரிய பேசு பொருளாவே மாறவே இல்லை. படம் 3 சிங்கிள் வெளியில வந்திருக்கு, 3 சிங்கிளும் பெருசா பேசப்படவே இல்லை. அது சம்பந்தமான டீசர் வந்துச்சு, அதுவும் பெருசா பேசப்படவே இல்லை. vijay எங்கும் பதிலே சொல்லவே இல்லை. அது சம்பந்தமான நடிகர்களும் தனக்கான ஒரு பெரிய ப்ரமோஷன் அதில் போடவே இல்லை. ஆனால் இயக்குனர் மட்டும் போற எல்லா இடங்களிலும் பேசிக்கிட்டு இருக்காரு. அது சம்பந்தமா நிறைய விஷயம் பாசிட்டிவா சொல்லிக்கிட்டே இருக்காரு. எது எப்படி இருந்தாலும் vijay படத்திற்கான அந்த ஹைப் அப்படின்றது இந்த கோட்ல கொஞ்சம் குறைஞ்சிருக்கோ, அதுக்கு என்ன காரணம்? ஒருவேளை அரசியலுக்குள்ள போறதுனால இந்த படத்தை அப்படியே விடுங்க, பெரிய எக்ஸ்பெக்டேஷனோட கொண்டாடாதீங்க, பெரிய எதிர்பார்ப்பு இருந்தா உள்ள வர ஆடியன்ஸ் ஏமாந்துடக்கூடாது, அல்லது அவங்க எதிர்பார்க்குற மாதிரி எதுவும் நடக்கலைன்னா நெகட்டிவா எதுவும் போயிடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்களா நமக்கு தெரியல. எது எப்படி இருந்தாலும் இது பார்க்கிற எல்லாருக்கும் ஏதோ ஒரு காரணத்தினால கோட்டை பெருசா இவங்க ப்ரொமோட் பண்ணாம வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் பேசப்படுகிறது. நாங்க பார்வையில அப்படி சொல்றோம், பட் ரசிகர்கள் உங்க பார்வையில எப்படி இருக்குன்னு படம் வந்தா சொல்லிட போறீங்க. காத்திருப்போம்.
Tamil இண்டஸ்ட்ரியில வந்து அடுத்த கட்ட இவர் தான் மிக உச்ச நடிகராக வருவார்னு பார்க்கப்பட்ட vijay திடீர்னு நான் சினிமா விட்டு வெளியில போறேன், நான் அரசியலுக்குள்ள போறேன்னு சொன்ன உடனே எல்லாரும் சோகமாயிட்டாங்க. இப்போ அவருடைய முதல் மாநாடு 23ஆம் தேதி நடத்தப்படுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லைனாலும் வந்துருச்சு தகவல். விக்கிரவாண்டியில தான் பண்ண போறாருன்னு சொல்றாங்க. இப்போ அந்த இடம் கிடைப்பதிலே பல்வேறு சிக்கல் இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல நம்ம வந்து இடங்கள் பார்த்தாங்க, எல்லா இடங்கள்லையும் இடம் இருக்கு, ஆனால் அங்க அனுமதி கிடைக்கல. இல்லை இவங்க எதிர்பார்க்குற மாதிரி பெரிய அளவு இடம் கிடைக்கல, போக்குவரத்துக்கு பிரச்சனை இருக்கு, வாகனங்கள் நிறுத்துறதுக்கு வழி இல்லை அப்படின்னு பல இடங்கள் பார்த்தாங்க. மத்திய அரசாங்கத்தினுடைய இடத்தை கூட பார்த்தாங்க, திருச்சி பொன்மலையில், அங்கேயும் இவர்கள் எதிர்பார்க்குற மாதிரி இடம் கிடைக்கல. கடைசியாக விக்கிரவாண்டியில் ஒரு தனியார் கல்லூரி, தனியாருக்கு சொந்தமான கிட்டத்தட்ட ஒரு 100 ஏக்கர் இடம் கிடைச்சிது. அந்த இடம் இப்போ சிக்கலுக்கு மாட்டியிருக்கு. என்ன காரணம், என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது வந்து தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி கிட்டத்தட்ட ஒரு 500 மீட்டருக்குள்ள அந்த இடம் இருப்பதால், எப்பவுமே தேசிய நெடுஞ்சாலை ஒட்டி ஒரு மாநாடோ கூட்டமோ போட்டால் அந்த நெடுஞ்சாலை பாதிக்கப்படும் டிராஃபிக்கால. அதுவும் தேசிய நெடுஞ்சாலை அப்படின்றது அந்த போக்குவரத்தை நிறுத்தினா கிட்டத்தட்ட வந்து சென்னையில் ஆரம்பிச்சு நீங்கள் திருச்சி வரைக்கும் அது மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்திடும். பெரிய வந்து ஒரு சிக்கலுக்குள் மக்கள் வந்து பாதிக்கப்படுவாங்க. அதனால அனுமதி தரலாமா வேணாமான்னு மாநில அரசாங்கம் நிறைய கட்டுப்பாடுகளை வச்சுக்கிட்டு இருக்கு. என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. ஆனால் இதுவரைக்கும் இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்க இந்த நாள் வரைக்கும் அவர்கள் வந்து அனுமதி கேட்டு அனுமதி கிடைக்காதனால அந்த இடத்துக்கு தேவையான எந்த முன்னேற்பாடுகளும் செய்ய முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்காங்க தவெகவை சேர்ந்தவர்கள். அந்த பொதுச் செயலாளர் பல முறை போய் பேசி பார்த்தும் அந்த இடத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அவர்கள் சொல்லுகிற காரணம், நீங்க உள்ள பார்த்துங்க, நீங்க வந்து வாகனத்தை நிறுத்துவது கிட்டத்தட்ட ஒரு 500-600 வாகனம் வந்து அங்கே நிறுத்துறதுக்கு இடம் வந்து பெரிய சிரமமாயிடும். போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டால் லட்சக்கணக்கான மக்கள் வந்தா இன்னும் மிகப்பெரிய வேற ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்துருச்சுன்னா அது தீரா பழியா மாறிடும். vijay மிக அதிருப்தியில் இருக்கிறதா சொல்றாங்க. என்ன காரணம்னா, நீங்க இடம் பார்க்கும் போதே இதெல்லாம் நீங்க கவனத்தில் எடுக்க மாட்டீங்களா? மாநாட்டுக்கு சிக்கல் வரத்தானே செய்யும், நீங்க தேட வேண்டாமா, இன்னும் பல இடங்கள் போய் பாருங்கன்னு சொல்லி விரட்டிக்கிட்டே இருக்காருன்றாங்க. ஆனாலும் இந்த மாநாட்டில் அவர் என்ன பேச போறார், என்ன சொல்ல போறார், அவர் அரசியலில் அவருடைய கொள்கை என்ன, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அவர் மீதான ரசிகர்கள், கோடிக்கணக்கான ரசிகர்களும் தொண்டர்களா மாறுவாங்கன்னு நம்ம பார்க்கலாம். ஆனால் காத்திருக்கிறோம் அவர் என்ன பண்ண போறாருன்னு. ஏன்னா கொடி ஆரம்பிக்கும் படுத்தும் போதும் நிறைய சிக்கல் வந்தது. யானை வைக்கக்கூடாதுன்ட்டாங்க, நீங்க அதுல இந்த பிரச்சனை இருக்குன்றாங்க, இந்த கலர்கள் வேறொரு சமுதாய கலர்ன்றாங்க, இல்லை ஸ்பானிஷ் கொடினாங்க. பல சர்ச்சைகளை தொடர்ந்து vijay சந்திச்சுக்கிட்டே இருக்காரு. ஆனால் சர்ச்சைகளை தாண்டி தான் அரசியலில் நிற்க முடியும். அரசியல் என்பது பேச்சு திறமையால் தான் ஒரு அரசியல்வாதி வளர முடியும். இதுவரைக்கும் vijay வாய் திறந்து எந்த வார்த்தையும் பெரிதாக பேசவில்லை. பேசுனதும் கட் ஷாட் பண்ணி ஷூட்டிங் ஸ்பாட்ல பேசுற மாதிரி கொடுக்கப்பட்ட வார்த்தையை மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. இனி அரசியல்வாதியாக மாறினா என்ன பேச போறார், இந்த மாநாடு எவ்வளவு தூரம் அவருக்கு கை கொடுக்க போகுது, இதையெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். வெயிட் பண்ணுவோம் என்ன பண்றாரு அப்படின்னு.
புற்றுநோய், இருதய நோய், சர்க்கரை வியாதி மற்றும் சிறுநீரக நோய்களுக்கு சிறப்பு சிகிச்சைகள் வழங்கப்படுகின்றது. சண்முகா மருத்துவமனை, Saradha college road, Salem.
Vitamin A, D, E, K சத்துக்களுடன் Mr Gold refine sunflower oil.